ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நோம்பு திறக்கறதுக்கு என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து வீட்டிலே போட்டால் இந்த வெங்காய பக்கோடா இது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சான வெங்காயம் போட்டு ஒரு வெங்காயம் போட்டு பக்கோடா போட்டு வச்சுருக்குது. இது தேங்காய் வடை. இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ் தேங்காய் வடை. இது வந்து பத்து ரூபாய்க்கு மூணு தருவாங்க. கஞ்சிக்கு இது இல்லாமல் யாருமே கஞ்சி குடிக்கவே மாட்டாங்க இங்கே. அந்த மாதிரி. இது கடல் பாசி. கடல் பாசி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ இதாக இருக்குது. அதே மாதிரி பாசி பயிறு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த பாசி பயிரை வந்து நம்ம வேக வச்சு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம இறக்கிட்டா தேங்காய் பூ தூவி இறக்கிடணும், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கஞ்சியும் வந்து வாங்கி வச்சுருக்குது. கஞ்சி வந்து இங்கே பக்கத்தில் வாங்கி கொடுத்தாங்க. டெய்லி வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த மூணு நாலு வருஷமாகவே இந்த பக்கத்தில் இருக்கிற கேரளாக்காரங்க தான் வாங்கி கொடுக்குறாங்க இந்த கஞ்சி. இந்த ஊர் கஞ்சி இப்படி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இதுதான் நோம்பு திறக்க இன்றைக்கி. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து எல்லோரும் நல்லபடி நோன்பு வைக்கிறதுக்கு அல்லாஹ்கிட்ட இறைவனிடம் துவா செய்யுங்க. நாங்களும் துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.